அதாவது இன்னைக்கு உள்ள அந்த சமூக சீரழிவுகளை வந்து பொதுமக்கள் எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த இடங்கள்ல பூராமே பொதுமக்கள் ஒன்று திரண்டு அந்த சமூக சீர்கேட்டை வந்து தட்டி கேட்கறதுக்கு நாம் வந்து தயார் நிலையில் இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கோ நடக்கக்கூடிய விஷயங்கள் தானே இது, நமக்கு என்ன அப்படின்னு நீங்கள் நாம் எல்லாம் ஒதுங்கி போகிறதுனுடைய விளைவுனால தான் இந்த தேசத்தில் வந்து அனைத்துமே இன்னைக்கு சீர்கெட்டு போச்சு. இன்னைக்கு பாருங்க, ஒரு தேர்தல் ஆணையம் ஜனநாயக உரிமைகளை பறிக்கக்கூடிய நிலைமையில கூட இன்னைக்கு போயிருக்கிறான். ஏன் அப்போ நாம் எதையுமே நம்ம கண்டுக்கிறாம நம்ம வாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை பார்த்து நம்ம ஓட்டி போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறதுனால தானே இந்த சூழ்நிலை. ஏங்க, ஒரு வாக்குரிமை அளிக்கப்படக்கூடிய ஒரு ஜனநாயக உரிமையை பறிப்பதற்கு இந்த தேர்தல் ஆணையத்திற்கோ அல்ல இந்த பிஜேபியான அரசு இந்த மோடிக்கோ என்ன உரிமை இருக்கிறது? இதை இப்போ அனைத்து மாநிலங்கள்லையுமே இந்த சூழ்நிலையை வந்து அவங்க தயார் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஆனால் இப்போ இதை இங்கே யாராவது தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு நிலையில் பொதுமக்கள் தான். ஏன்னா இன்னைக்கு பொதுமக்களுடைய உரிமையை தான் பறிச்சிருக்கிறான். அந்த அடிப்படையில் அரசியல் தலைவர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய வழி அல்ல. எனவே பொதுமக்கள் அனைவரும் தான் இதை கவனத்தில் எடுத்து இது போராட்டத்தின் வாயிலாக ஒன்று திரண்டு இது இந்த தமிழ்நாட்டில் அல்ல இந்தியாவிலேயே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தை நாம் முன் எடுத்து வைக்கக்கூடியதை விஷயங்களை நாம் முழுமையாக கடைபிடிக்காமல் நாம் ஏதோ ஏனோ என்று இருப்பதனால தான் இந்த சூழ்நிலை நடைபெறுகிறது. எனவே இனி வரக்கூடிய காலங்களிலே தயவு செய்து ஒரு பொது இடங்களில் ஒரு பெண்ணுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னாலோ அல்ல ஒரு சமூக ஒரு பொது இடத்துல சமூக கேடு கெட்டவர் ஒரு செயலை செய்கிறார் என்கின்ற அடிப்படையில் நடைபெறக்கூடிய ஒரு சம்பவங்களாக இருந்தாலும் நாம் அதை ஒன்று திரண்டு ஏன் எதுக்கு என்னன்னு சொல்லப்பட வேண்டும். அங்கே அநியாயம் நடக்கப்படுமேயானால் ரவுடி ஆகிய அவர்களை பொதுமக்களாகிய நாம் ஒன்று திரண்டு ஒன்று சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் அல்லது நாமே தண்டிக்கப்பட வேண்டும். இவைகள் எதையும் செய்ய மறுப்பேமானால் இனி வரக்கூடிய தலைமுறையினுடைய வாழ்வு மிக கேள்விக்குறியாகும் என்பதை மிக வருத்தத்துடன் இந்த பதிவின் மூலம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.